குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 9 படிக்கலாம் வாங்க. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. மறுபடியும் சொல்கிறேன், கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இந்த குறளில் பொறி அப்படிங்கிறது ஐம்புலன்களை குறிக்குது. ஐம்புலன்கள் என்னென்ன? கண், காது, மூக்கு, நாக்கு, மெய். இந்த உறுப்புகள் மூலமாக நம்ம என்னென்ன செய்கிறோம்? பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் உணர்வு, இதெல்லாம் நம்ம பெறுகிறோம். ஆமாவா? இந்த உறுப்புகள் நமக்கு பயன்படுது. இதன் மூலம் நம்ம ஒரு சில கருத்துக்களை, எண்ணங்களை நம்ம லேர்ன் பண்ணுறோம், எடுத்துக்கிறோம், உள்வாங்கிக் கொள்கிறோம். ஓகேவா? இந்த உறுப்புகள் நமக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது. ஓகேவா? அதே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. என் குணத்தான்ங்கிறது இறைவனை குறிக்குது. 8 குணங்களை கொண்டுள்ளவர் இறைவன். அந்த இறைவனின் திருப்பாதங்களை நாம் பணியும் போதுதான் இந்த உறுப்புகள் நமக்கு பயன்படுகின்றனவா இருக்கும். இறைவனை நாம் வணங்காத போது அந்த உறுப்புகள் இருந்தும் நமக்கு யூஸ் ஆகாமல் இருக்கிறதற்கு சமானம். உறுப்புகள் இருந்தும் பயன்படாமல் இருக்கிறதற்கு சமானம் என்கிறார் வள்ளுவர். ஓகேவா? உடல், கண், காது, மூக்கு, வாய் என்னும் ஐம்பொறிகள் இருந்தும் அவை இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் இறைவனை வணங்காதவர்களின் நிலையும் ஆகும். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. மறுபடியும் சொல்கிறேன், கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.